மதிமுகம் நேயர்களுக்கு வணக்கம்.
இது அரசியல் வழங்குவதற்காக நான் தினேஷ்.
தாக்கமும் பின்னணி. நான் நிரோஷா.
அப்புறம் நிரோஷா, இன்னைக்கு என்ன அரசியல்ல?
வழக்கம் போல நிறைய நடந்துகிட்டே இருக்கு. சோ ஏற்கனவே வந்து ஒரு பிரச்சனை ஆச்சு, தமிழ் தாய் வாழ்த்து பாடல ஒரு வரி வந்து மிஸ் பண்ணியிருந்தாங்கன்னு சொல்லி அது ஒரு பெரிய பிரச்சனையா பேசிக்கிட்டு இருந்தாங்க. அது அடங்கிருச்சுன்னு பார்த்தா இப்ப மறுபடியும் ஆளுநர் வந்து அதே பிரச்சனை நின்னுட்டு இருக்காரு. சோ இப்ப இது என்ன, எல்லாருமே என்ன சொல்றாங்கன்னா, இது ஆளுநரோட திட்டமிட்ட சதிதான், அன்னைக்கு நடந்ததும் சரி இன்னைக்கு நடந்ததும் சரி இது இவரோட வேலைதான் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. சோ அந்த நீங்களும் கண்டிப்பா கேள்விப்பட்டிருப்பீங்க, சட்டசபையில வந்து தமிழ் தாய் வாழ்த்து அண்ட் தேசிய கீதம் இசைக்கணும் உடனே உடனேன்னு சொல்லி அவர் சொன்னாரு. சோ அதுக்கப்புறம் அவர் அதை பண்ணலன்னு சொன்னா வெளிநடப்பு செஞ்சுட்டாரு. இதை வச்சு சீமான் வந்து என்ன பண்ணிருக்காரு, ஆளுநருக்காக ஃபேவரா தான் பேசுறாராம். சோ ஆல்ரெடியுமே அவர் அப்படிதான் சொல்லியிருந்தார், நான் வந்தா தமிழ் தாய் வாழ்த்து இருக்காதுன்னு சொல்லியிருந்த சீமான்.
ஆமா
சோ சீமானுக்கு வந்து இப்போ லட்டு சாப்பிட்ட மாதிரி மறுபடியும் போய் ஆளுநருக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காராம். என்ன விஷயம்
ஆமா, இரண்டு பேரும் வந்து ஆர் எஸ் எஸ் உடைய சித்தாந்தத்தை வந்து ஆஹ் தூக்கி பிடிக்கிறாங்க அப்படின்றது இதுல இருந்தே நல்லாவே என்ன பண்ணுது, வெட்ட வெளிச்சமா தெரியுது.
தெரியுது.
என்னன்னா இவரும் தமிழ் தாய்க்கு வந்து ஆப்போசிட்டா தான் இருக்காரு. ஆளுநர் ஆர் என் ரவி அப்கோர்ஸ் நம்ம வந்து சொல்ல வேணாம், அவரும் தமிழ் தாய் வாழ்த்துக்கு வந்து ஆப்போசிட்டா இருக்காரு. சட்டசபையில என்ன நடந்தது அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் சட்டசபை தொடங்கும் போது ஆளுநர் உரையோட என்ன பண்ணுவாங்க, ஆரம்பிப்பாங்க. அதே மாதிரிதான் போன வருடம் கூட என்ன பண்ணாங்க, ஆளுநர் உரையோட தான் வந்து ஸ்டார்ட் பண்ணாங்க. ஆனா இது போன வருஷம் வந்து ஆளுநர் வெளியேறதுக்கான ரீசன் வந்து நிறையவே இருந்தது. ஆளுநர் உரையை படிக்க மாட்டேன், அதாவது தமிழ்நாடு அரசு மூலியமா தயாரிக்கப்பட்ட அந்த ஆளுநர் உரையை வந்து நான் படிக்கவே மாட்டேன், அதுக்காக என்ன பண்ணாங்க, எழுந்து வெளியே போனாங்க. இந்த வருஷம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, தேசிய கீதத்தை வந்து வாசிக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. ஆஹ் தேசிய கீதத்தை ஏன் நீங்க வாசிக்கல ரெக்வஸ்டா கேட்டிருக்காரு சிஎம் கிட்டையும் சரி, சபாநாயகர் அப்பாவு கிட்டையும் சரி, என்ன பண்றாங்க, சி நீங்க வந்து தேசிய கீதம் போடுங்க அப்படின்னு. ஆனா சட்டசபை மரபுபடி ஆஹ் அந்த சட்டசபை முடியிற டைம்ல தான் தேசிய கீதம் வாசிக்கணும், முன்னாடியே தேசிய கீதம் போடக்கூடாது அப்படின்றதுனால.
மரபே அதுதான், முடியும் போதுதான் நம்ம தேசிய கீதம்
ஆமா, அந்த சட்டசபை மரபு, ஆமா, அதனால வந்து என்ன பண்ணிருக்காங்க, தேசிய கீதம் வாசிக்க முடியாதுன்னு சொல்லவும் இவர் என்ன பண்ணிருக்காரு, விறுவிறுன்னு இருக்காரு.
ம்.
அதாவது சட்டசபையை வந்து புறக்கணிக்கணும், சட்டசபைக்கு வரது எனக்கு விருப்பம் இல்லை அப்படின்னா ஆளுநர் என்ன பண்ணணும், ஆஹ் ஒரு ஒரு அஜெண்டா வந்து என்ன பண்ணணும், போடணும்.
ஆமா.
நான் சட்டசபைக்கெல்லாம் வர மாதிரில இல்ல, நீங்களே சட்டசபை நடத்தீங்க, என் ஒரே வந்து நீங்களே படிச்சுக்கோங்க, நீங்களே பண்ணிக்கோங்க அப்படின்ற மாதிரி அவர் ஒரு புரோட்டோகால் எடுத்துட்டு வந்தாருன்னா ஓகே, அதை படி நம்ம இது பண்ணிக்கலாம்.
ம். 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 ம்.
இது திட்டமிட்டபடியே சட்டசபைக்கு வரணும், சட்டசபை வந்து புறக்கணிக்கணும், நான் பாதியிலே எழுந்து போகணும் அப்படின்ற மாதிரி மைண்ட் செட்டோட தான் இவர் வந்திருக்காரு. அதுல எந்த இதை மாற்றுக்கிறது இல்லைன்னா இவரோட நடவடிக்கை பாத்தீங்கன்னா அப்படியேதான் இருக்கு.
ம். ம்.
நான் போன சட்டசபைக்குள்ள போகணும், ஆரம்பிக்கணும், எதனா ஒரு ஏழரைய உரு உண்டாக்கிட்டு நான் என்ன பண்ணணும், பாதியிலே வெளியே வரணும், புறக்கணிக்கணும், இதுதான். ஏன்னா நான் வந்தேன்னு சொல்லக்கூடாது, ஏன் வரலன்னு சொல்லக்கூடாது. ஐயா வந்துட்டு ஏன் திரும்பி போனார்னா இப்ப முழுக்க முழுக்க வந்து தமிழ்நாடு அரசு மேல வந்து என்ன பண்றாரு, பழிய போடுறாங்க ஆளுநர் மாளிகை. ஆனா உண்மையிலே வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாடு அரசு மரபுபடி முடியும் போதுதான் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, ஆரம்பிக்கும் பொழுது தமிழ் தாய் வாழ்த்து, முடியும் போது தேசிய கீதம், இதுதான் தமிழ்நாட்டோட இப்ப மரபா இருக்கு. சோ இந்த விவகாரத்துல தெள்ள தெளிவா இருக்காங்க தமிழ்நாடு அரசு. ஆனா இப்போ சீமான் அவர்கள் என்ன பண்ணுறாங்க, ஆளுநருக்கு ஃபேவராக பேசியிருக்காங்க. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இவரு முதல்ல வந்து பாத்தீங்கன்னா தமிழ் தாய் வாழ்த்து விவகாரம் வந்ததுல திராவிடர் திருநாடும் இந்த வார்த்தையில மிஸ் பண்ணி பாடும்போது அப்போ ஒரு பெரும் சர்ச்சை எழும்புது.
ம்.
அப்போ வந்து என்ன பண்ணாருன்னா சீமான் அவர்கள் நான் ஆட்சிக்கு வந்துட்டா தமிழ் தாய் வாழ்த்து இதாவே இருக்காது, வேற வாழ்த்து தான் இருக்கும் அப்படின்ற மாதிரிலாம் பேசியிருந்தாரு. அது அவர் பங்கேற்கிற விழாக்களை கூட பாத்தீங்கன்னா தமிழ் தாய் வாழ்த்து வந்து என்ன பண்ணாரு, இசைக்காமே வேற ஒரு பாடலை வச்சு என்ன பண்ணாங்க, ஆரம்பிச்சிருந்தாங்க. சோ இந்த விவகாரமும் பேசும் பொருளா இருந்தது. சீமான் நிகழ்ச்சியில வந்து தமிழ் தாய் வாழ்த்து வந்து போட மாட்டாங்க, தமிழ் தாய் வாழ்த்து பாட மாட்டாங்க. புத்தக விழா ரெடி பண்ணாங்கல்ல, அவங்களும் சொன்னாங்க இதுக்கு எங்களுக்கு சம்பந்தம் இல்ல, சீமான் தான் போட வேணாம்னு சொல்லிட்டாரு. இந்த விவகாரம் எப்படி எல்லாம் போகும்போது இப்போ சட்டசபையில நடந்த விவகாரத்துக்கும் ஆளுநருக்கு ஆதரவா வந்து என்ன பண்ணிருக்காரு, இறங்கி வந்திருக்காரு சீமான். சோ இரண்டு பேரும் இந்த சித்தாந்தம் இருக்குல்ல, ஆஹ் அதாவது பாஜகவுக்கு நான் எப்பவுமே ஆப்போசிட்டா இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பேச்சளவுல வாயளவுல இருக்குது கண்டி செயல்ல இவருடைய அந்த எதிர்ப்புகள் வந்து என்ன பண்ணல, வீரியமா இல்லை அப்படின்றதுதான் நிதர்சனமான உண்மையா இருக்கு.
தெரியாது.
சோ இந்த விவகாரத்துல வந்து ஆர் எஸ் எஸ் ஓட சித்தாந்தத்தை இரண்டு பேரும் தீக்கு பிடிக்கிறாங்கப்பா, அதுல ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து சலிச்சவங்களே கிடையாது அப்படின்ற மாதிரிதான் நிறைய பேர் என்ன பண்றாங்க, கருத்துக்களை முன்வைக்கிறாங்க. உண்மையிலேயே அவர் வந்து சீமான் அவர்கள் வந்து தமிழ் தேசியம், தமிழ் தாய், தமிழுக்காக நான் இருக்கிறேன், தமிழ்நாட்டுக்காக இருக்கிறேன் அப்படின்னு சொல்ற தமிழ்நாடு மரபு எப்படி மாத்துறதுக்கு இவரு சப்போர்ட்டா போறாரு அப்படின்றது வந்து ஒரு பெரிய கேள்விக்குறியா இருக்கு.
ம்.
தமிழ்நாட்டிலேயே இருந்துட்டு தமிழை வளர்க்கிறேன், தமிழை இது தமிழர்களை வைத்துக் கொண்டு எல்லாத்தையும் நான் செய்யற, தமிழ் தேசியத்தை நான் வளர்க்கிறேன் அப்படின்னு சொல்ற சீமான் தமிழ்நாடு அரசு மரப சட்டங்களை மீறி தமிழ்நாடு அரசும் தமிழ்நாட்டு மக்களையும், அதாவது ஒரு மாநிலமா மாநிலத்திலோட மக்கள்களா தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு அமைச்சரவையை இவர் இந்த அளவுக்கு புறக்கணிக்கிறாரு, இதற்கு ஆதரவா போறாரு சீமான். அதுதான் ஒரு வேதனைக்குரிய விஷயமா இருக்கு. பொறுத்திருந்து பார்க்கலாம் இன்னும் என்னென்ன நடக்குது அப்படின்றது.
கண்டிப்பா. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, ஆளுநர் வந்து வெளியேறவில்லை, வெளியேற்றப்பட்டிருக்கிறார் அப்படின்னு சொல்லி எடப்பாடி வந்து ஏதோ பஞ்சிங் எல்லாம் பேசிட்டு இருக்காரு. அது என்ன விஷயம்?
அப்கோர்ஸ் அவங்க வந்து சொல்லவே வேணாம். ஏன்னா பாஜக கூட வந்து நெரு இப்ப வந்து ரொம்ப நெருக்கமா இருக்காங்க.
ம். ஆமா, இருக்காரு.
அதிமுக, அதாவது அதிமுகவை விட்டு கொடுக்கறதுல பாஜக, பாஜகவை விட்டு கொடுக்கறதுல அதிமுக.
ம். ம்.
ஏன்னா இவங்க வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஒரு கூட்டணி வியூகத்தை வச்சு ரெண்டு பேரும் வந்து என்ன பண்றாங்க, பயணிக்கிறாங்க.
ம்.
அதுல எந்த வித மாற்று கருத்தும் இல்லை. சோ அந்த விவகாரத்துலதான் என்ன பண்ணிருக்காரு Edappadi Palaniswami, ஏன்னா அவர் சட்டசபைக்குள்ள இருந்திருக்காரு, என்ன நடந்திருக்கு ஏது நடந்திருக்கு அது எல்லாமே அவருக்கு தெரியும். லைவ் நம்மளுக்கு போயிருந்திருக்கு. சோ கொஞ்ச நேரம் வந்து லைவ் மட்டும் கட் ஆயிருக்கு. அந்த லைவ் கட் ஆகுது டெக்னிக்கல் ப்ராப்ளம் அப்படின்ற மாதிரி சபாநாயகர் அப்பா என்ன பண்றாரு, தெளிவுபடுத்திருக்காரு. சோ இந்த விவகாரத்தை வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா இவங்க, அதாவது அதிமுக வந்து ஆளுநருக்கு சப்போர்ட் பண்றதுக்கான ரீசன் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்மளுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான்.
ம்.
ஏன்னா ஆளுநரை பகைச்சிக்க முடியாது.
ஆமா.
ஆளுநரை பகைச்சிக்கிட்டா மேலிடத்துல இருந்து என்ன பண்ணும், இவங்களுக்கு ப்ரெஷர் வரும்.
ஆமா.
அது அப்புறம் ஒவ்வொரு கேஸும் நம்ம எடுப்பாங்க, எல்லாமே நம்மளுக்கு தலைவலி, எதுக்கு நம்மளுக்கு, அதனால பத்தொன்பதோ போகும்போது நம்மளுக்கு என்ன பண்ணுவோம், சப்போர்ட் பண்ணிட்டு போயிடுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம். ம்.
யாருமே வந்து என்ன பண்ணல, ஆளுநர் வந்து வெளியே போங்க அப்படின்லாம் சொல்லவே இல்லை.
சொல்.
அப்படி சொன்னவங்க முதல்ல இன்வைட் பண்ணியே இருக்க மாட்டாங்க.
ம்.
அதிமுக சொல்ற கூற்றுப்படி பாத்தீங்கன்னா வெளியேற்றப்பட்டதை அவங்க வெளியேறல, வெளியேற்றப்பட வச்சாங்க அப்படின்னு சொல்றாங்கல்ல.
ம்.
இங்க யாருமே அவர் வந்து வெளியேற்றலாம் சொல்லவே இல்லை, வெளியேற்றப்படுற மாதிரி அங்க நிகழ்வுகளும் நடக்கல. இவராதான் ஆளுநரா தான் என்ன பண்ணிருக்காங்க, தேசிய கீதம் போடுங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. இது தமிழ்நாடு அரசோட தமிழ்நாடு சட்டசபையில வரலாறுலே இல்லாத ஒரு வந்து விஷயத்த வந்து நீங்க செய்ய சொல்றீங்க, அது எப்படி நம்ம செய்ய சொல்றீங்க? ஏன்னா இப்ப வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் ஒவ்வொரு மாநிலத்திலும் ஒவ்வொரு விவகாரம் வந்து என்ன பண்ணுவோம், சட்டசபையில வந்து அதை மரபு வந்து கடைபிடிப்பாங்க.
ஆமா.
நம்ம தமிழ்நாடு சட்டசபையில வந்து மரபு என்னன்னா, ஆரம்பிக்கும் போது தமிழ் தாய் வாழ்த்து, ஆஹ் முடியும் போது தேசிய கீதம். இதுதான் நம்மளுக்கு வந்து தமிழ் ஸ்கூல்ல கூட பார்த்திருப்போம். ஆஹ் ஆரம்பிக்கும் போது என்ன பண்ணுவோம், தமிழ் தாய் வாழ்த்து ஸ்டார்ட் பண்ணி ஆரம்பிப்போம்.
ம்.
அந்த அசம்பிள் எல்லாம் முடிஞ்சிட்ட பிறகு தேசிய கீதம் போடுவாங்க. அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணுவோம், கிளாஸ் ரூம் போவோம்.
கிளாஸ்.
ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகளா என்ன பண்றாங்க, இதுதான் மரபா இருந்தது. இப்ப நீங்க புதுசா பண்ணணும், நீங்க தேசிய கீதத்தை போடுங்க அப்படின்னு சொன்னா இது எந்த விதத்துல நியாயமா இருக்குது அப்படின்றத நம்மளுக்கு ஒண்ணும் புரியல. ஒருவேளை அவருக்கு தமிழ் தாய் வாழ்த்து மேல விருப்பம் இல்ல, தமிழ்நாட்டுல இருக்கிறதுக்கு விருப்பம் இல்ல அப்படின்னா அவர் தாராளமா போயிடலாம்.
போயிடலாம்.
எந்த வித மாற்று கருத்து இல்ல. யாரும் இங்க வந்து நீங்க இருங்க இருங்கன்னு சொல்லிட்டு யாருமே இங்க வந்து கையை பிடிச்சோன்னு இருக்கு இருக்க வைக்கல. பாஜக ஆளாத மாநிலங்கள்ல ஆளுநர்களை வச்சு எப்படியெல்லாம் வந்து குடைச்சல் கொடுக்கலாம் அப்படின்றது பாஜக திட்டமா இருக்கு. நிறைய மாநிலங்கள்ல நம்ம பார்த்துட்டு இருக்கோம். சோ அந்த மாநிலங்கள்ல உயர் நீதிமன்றத்திலேயோ இல்ல உச்ச நீதிமன்றத்துக்கோ போகும்போது வழக்குகள் உச்ச நீதிமன்றம் தெல்ல தெளிவா சொல்லுது. என்ன சொல்லுது? ஆளுநர் மாநில அரசுக்கு கீழ்ப்படிந்தவர், கட்டுப்பட்டவர், அவங்க சொல்றதா செய்யணும். இவங்களா தன்னிச்சையா வந்து என்ன பண்ணக்கூடாது, செயல்படக்கூடாது, இவங்களுக்கு அதிகாரம் இல்லை, இவர் நியமிக்கப்பட்ட மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அமைச்சரவைக்கு இவங்க என்ன பண்ணணும், நிச்சயமா வந்து என்ன பண்ணணும், கட்டுப்பட்டு தான் இருக்கணும். அதுல எந்த வித மாற்று கருத்துல இவங்க வந்து நியமிக்கப்பட்டிருக்காங்க, மக்களால தேர்ந்தெடுக்கப்படல. மக்களால தேர்ந்தெடுக்கப்பட்டு அதிகாரமிக்க இருக்கிறவங்களா இருந்தா ஓகே, நீங்க மக்களால தேர்ந்தெடுக்கப்படல, நியமனம் பண்ணியிருக்காங்க, அவ்வளவுதான். ஆனா மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அமைச்சரவையில முதலமைச்சர்களும் சரி அமைச்சர்களும் சரி அவங்களுக்கு எவ்வளவு இருக்கும் அப்படின்றதுதான் இங்க வந்து ஒரு பெரிய இதுவாவே இருக்கு. ஆனா உண்மையிலே ஆளுநர் ஆர் என் ரவிக்கு வந்து தமிழ்நாடு அரசு மேல என்னதான் ஒரு வஞ்சம் அப்படின்றது தெரியல.
கொஞ்சம்.
ஒருவேளை இந்த இடத்துல வந்து பாஜகவோ இல்ல அதிமுகவோ இருந்திருந்தா இது வேற மாதிரி போயிருக்கும்.
ம். ஆர்எஸ்எஸ்.
இங்க திமுக அரசு ஆள்றது அதுதான் இவங்களுக்கு வந்து என்ன பண்ணுது, கொடைச்சலாவே இருக்குது, ரொம்ப பொறுக்காம இருக்குது. சோ இவங்களுக்கு வந்து என்னன்னா பாஜக வந்து என்ன நினைக்குது, ஆளுநரை வச்சு எப்படியாச்சும் இங்க ஒரு அரசியல் நாடகம் ஆடணும், எப்படியா குடைச்சல் கொடுக்கணும்னு. ஆனா இங்க உண்மையில குடைச்சல் யாருன்னு பாத்தீங்கன்னா ஆளுநர் ஆர் என் ரவிக்கு தான். ஏன்னா தமிழ்நாடு அரசு கொடுக்குற டஃப்ப வந்து இவரால தாங்கிக்க முடியல.
ம்.
இன்னொரு பக்கம் பாஜக மேலிட வந்து என்ன பண்ணாங்க, நீங்க வந்து புஷ் பண்ணுங்க புஷ் பண்ணுங்க, நடுவுல மாட்டின்னு தவிச்சுட்டு இருக்காரு ஆளுநர் ரவி. இதுதான் நிறைய பேர் என்ன சொல்றாங்க, மேலிடத்துல கொடுக்குற பிரச்சனை தாங்க முடியல, தமிழ்நாடு அரசு கொடுக்குற முட்டை இவரால தாங்க முடியல, இவரு உண்மையிலேயே வந்து போயிடலாம் அப்படின்ற மாதிரி தான் நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க.
ம்.
பொறுத்திருந்து பார்க்கலாம் இன்னும் என்னென்ன நடக்குது. இவர் உண்மையிலேயே வந்து ஆளுநர் ரவி மாற்றப்படுவாரா, இல்ல அஹ் இவர் இங்கேயே இருந்து இன்னும் இது மாதிரி ஸ்ட்ரகிள் எல்லாம் கொடுத்துட்டு இருப்பாரா அப்படின்னு. இதுல இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன பாத்தீங்கன்னா, ஆளுநர் மாளிகை வந்து விளக்கம் கொடுத்திருக்காங்க. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆளுநர் ஆர் என் ரவி வந்து தமிழ் தாய் வாழ்த்து வந்து உயிரா போட்டுறாரு.
ம். ம்.
அவருக்கு வந்து தமிழ் தாய் வாழ்த்துனா ரொம்ப பிடிக்கும். தமிழ் தாய் வாழ்த்து ரொம்ப பிடிக்கும்னா நீங்க தாராளமா தமிழ் தாய் வாழ்த்தை கேட்டுட்டு ஆளுநர் உரையை முடிச்சுட்டு தேசிய கீதம் பாடிட்டு நீங்க போயிட்டே இருக்கலாமே.
ம். ம்.
எதுக்கு நீங்க ஸ்ட்ரகிள் கொடுக்குறீங்க சட்டசபையில? சோ இது வந்து திட்டமிட்ட நாடகம், அதுல எந்த வித மாற்று கருத்து இல்ல. ஆனா எடப்பாடி பழனிசாமியே இதுக்கு வந்து உகந்து போறாரு அப்படின்னா ரெண்டு பேரும் வந்து கூட்டணி வச்சிருக்காங்க. இதுல இதுதான் ஒரு பெரிய வந்து அதிமுகவும் பாஜகவும் சமீப காலமா வந்து பாத்தீங்கன்னா எந்த ஒரு விஷயத்திலையும் சரி என்ன பண்ணல, முட்டி மோதிக்கல. அண்ணாமலை திடீர்னு என்ன சொல்றாரு, அதி எனக்கு தனிப்பட்ட முறையில் அதிமுக பாஜக எந்தவித துரோகமும் இல்லை, எந்தவித சண்டையும் இல்லை, எந்த விரோதமும் இல்லை அப்படின்ற மாதிரி அவரு சொல்றாரு.
ம்.
அதிமுக என்ன சொல்றாங்க, பாஜக கொண்டு வர திட்டங்களை, பாஜக கொண்டு வர மசோதாக்களை ஆதரிச்சுட்டு தமிழ்நாடு சட்டசபையிலே போயிட்டு எந்த ஒரு திட்டத்திலும் இந்த டங்ஸ்டன் விவகாரத்துல எந்த அளவுக்கு நாடகம் ஆடினாரு இந்த Edappadi Palaniswami அப்படின்றத வந்து நம்மளுக்கு எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். சோ இந்த விவகாரத்துலதான் இவங்க ரெண்டு பேரும் வந்து கூட்டணியில வைக்க போறாங்க அப்படின்றது ஆளுநர் ஆர் என் ரவிக்கு சப்போர்ட் பண்ற விதத்திலேயே நல்லாவே தெரியுது. இவங்க கன்ஃபார்மா வந்து கூட்டணி வைக்கிறாங்க, அதுல எந்த வித மாற்று கருத்து இல்லை அப்படின்றது.
கண்டிப்பா. குறிப்பா சொல்லணும் அப்படின்னா ஆளுநருக்கும் சரி எதிர்கட்சியினருக்கும் சரி தமிழ்நாடு அரசு மேல என்ன குறை சொல்றதுன்னு தெரியாம ஆல்ரெடி எதேதோ சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சோ அவங்களோட பிரச்சனை நாட்டுல நிறைய இருக்கு, அதை பத்தி பேசாம பாட்டுல பிரச்சனைன்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க. சோ இந்த விஷயம் இன்னும் எவ்வளவு தூரம் போகுதுன்னு பார்க்கலாம். இதுக்குமே தமிழர்களா இருக்கக்கூடிய மத்த எதிர்கட்சியினருமே அவருக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதுதான் வந்துட்டு ஒரு வேதனைக்குரிய விஷயமோன்னு சொல்லலாம். சோ தொடர்ந்து பார்க்கலாம் நம்ம நாட்டுல ஆரம்பிச்ச இந்த பாட்டு பிரச்சனை எங்க போய் முடியுதுன்னு. சரி தினேஷ், நம்ம தமிழ் முறைப்படி நம்ம பாரம்பரிய முறைப்படி நம்ம எல்லாமே சொல்றோம், இது இப்படிதான் வரும்னு. உச்ச நீதிமன்றம் இதுக்கு என்ன சொல்லுது?
ஆமா, அரசியலமைப்பு சட்டமும் சரி உச்ச நீதிமன்றமும் சரி, தேசிய கீதம் அவமதிப்பு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று படி நீங்க தேசிய கீதத்தை அவமதித்தாலோ இல்ல இடையூறு ஏற்படுத்தினாலோ உங்க மேல சட்டப்படி நடவடிக்கை பண்ணுவாங்க.
ம். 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 ம்.
மூன்று ஆண்டு சிறை தண்டனை கொடுப்பாங்க, அதுக்கப்புறம் அபராதம் கொடுப்பாங்க.
ம்.
இதுதான் வந்து சட்டம் சொல்லுது. இப்ப உச்ச நீதிமன்றமும் என்ன பண்றாங்க, இதைதான் வலியுறுத்துறாங்க. சரி, ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல பாத்தீங்கன்னா மதுரையில எய்ம்ஸ் மருத்துவமனை அடிக்கல் நாட்டுறதுக்காக பிரதமர் எல்லாம் வந்திருந்தாங்க.
ஆமா. ம். ம்.
இப்ப அந்த நிகழ்வுல கூட வந்து பாத்தீங்கன்னா நம்ம முதல்வர் எல்லாம் கலந்துகிட்டார்ல, அங்க வந்து தமிழ் தாய் வாழ்த்தும் பாடல, தேசிய கீதமும் போடல.
ம்.
சோ இதை குறித்து வந்து மதுரையில இருக்கிற வேம்புன்றவங்க என்ன பண்ணாங்க, ஆஹ் கோர்ட்ல வந்து என்ன பண்றாங்க, தாக்கல் பண்ண மனு தாக்கல் பண்றாங்க. இந்த மாதிரி வந்து அரசு நிகழ்ச்சியில வந்து தமிழ் தாய் வாழ்த்தும் போடல, தேசிய கீதமும் போடல அப்படின்ற மாதிரி.
ம்.
சோ இந்த விவகாரத்துல வந்து உச்சநீதிமன்றம் தெள்ள தெளிவா சொல்லுது, அதாவது தேசிய கீதம் பாடணும் போடணும் அப்படின்னு கட்டாயமே இல்லை. தேசிய கீதத்தை அவமதிச்சாலோ இல்ல இடையூறு செஞ்சாலோ அதுக்குதான் தகுந்தபடி சட்டம் இருக்குதே கண்டி, ஆனா போடணும் அப்படின்றது வற்புறுத்தல கட்டாயமும் இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லுது.
ம். ம். ம்.
அப்புறம் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல கூட மத்திய அரசு என்ன பண்ணாங்க, திரையரங்குகள்ல ஆஹ் இது மாதிரி விஷயங்களை வந்து பாத்தீங்கன்னா தேசிய கீதம் போடணும், தேசிய கீதத்தை அவமதிக்க கூடாது, இப்படி எல்லாம் விஷயங்கள் வந்து பண்ணாங்க.
ம். ம். ஆமா.
இதை எதிர்த்து வந்து நம்ம உச்ச நீதிமன்றத்துல வழக்கு தொடர்ந்த போது கூட என்ன சொன்னாங்கன்னா, திரையரங்குகளும் சரி, இல்ல மற்ற இடங்களும் சரி, தேசிய கீதத்தை அந்த மாதிரி இடங்கள்ல இசைக்கவோ இல்ல பாடவோ இல்ல நீங்க போடணும் அப்படின்றது வந்து கட்டாயம் இல்லை.
ம். ம்.
ஆனா தேசிய கீதத்தை வந்து அவமதிச்சா நிச்சயமா சட்டம் வழங்க அவங்க கடமையை செய்யும், தண்டனையை வந்து கொடுப்பாங்க அப்படின்றது தெள்ள தெளிவா சொல்லியிருக்கு.
தண்டனை செய். ம்.
சோ இந்த விவகாரத்திலே வந்து பாத்தீங்கன்னா சட்டசபையில இருந்தது நீங்க தேசிய கீதம் போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தரை வற்புறுத்த கூடாது, போடணும் அப்படின்றது கட்டாயம் கிடையாது.
ம்.
தேசிய கீதத்தை போட்டுட்டு நீங்க அவமதிச்சீங்கன்னா அது வந்து என்ன பண்ணும், தகுந்தபடி உங்களுக்கு சட்டம் வந்து என்ன பண்ணும், தன் கடமையை செய்யும் அப்படின்றது எந்த வித மாற்று கருத்துல உச்ச நீதிமன்றமே தான் சொல்லுது, ஆஹ் அரசியல் அமைப்பு சட்டமும் இதுதான் சொல்லுது.
ம். ஆ. ம். ம்.
ஆனா இங்க ஆளுநர் ஆர் என் ரவி சொன்னது என்னன்னா, நீங்க தேசிய கீதத்தை போடுங்க அப்படின்னு சொல்லுது எப்படி வந்து சட்டத்தை அவமதிக்கிற மாதிரி ஆயிரும்.
ம்.
ஏன்னா ஆளுநர் மாளிகை வெளியிட்ட செய்தியில வந்து என்ன சொல்றோம்னா, தமிழ்நாடு அரசு தேசிய கீதத்தை வந்து அவமதிச்சுட்டாங்க, அரசியலமைப்பு சட்டத்தை மதிக்கல அப்படின்னு. இதுல அவமதிக்கிறதும் அரசியலமைப்பு சட்டத்தை மதிக்காம போறதுக்கும் எந்தவித சம்பந்தமும் இல்லை. ஏன்னா உச்ச நீதிமன்றம் தெள்ள தெளிவா சொல்லுது, தேசிய கீதத்தை போடணும், தேசிய கீதத்தை வாசிக்கணும், இசைக்கணும்ன்றது வந்து கட்டாயமே இல்லை அப்படின்றது உச்ச நீதிமன்றமே தெள்ள தெளிவா சொல்லியிருக்கு.
ம்.
இன்னொரு விஷயம் என்ன சொல்லியிருக்குன்னா, ஆளுநர்கள் வந்து மாநில அரசுக்கு வந்து கட்டுப்பட்டவங்க அப்படின்னு. ஆனா நீங்க கட்டுப்பட்டிருக்கீங்களா?
ம்.
சோ உச்ச நீதிமன்றமும் அரசியலமைப்பு சட்டத்தையும் இங்க வந்து என்ன சொல்றாங்கன்னா, தேசிய கீதத்தை வந்து போடணும் அப்படின்றது வந்து வற்புறுத்து வற்புறுத்த முடியாது, அது வந்து போடக்கூடாது, போடணும் அப்படின்றது வந்து அது அவங்கவுங்க விருப்பம் அப்படின்னு சொல்லி கட்டாயம் இல்லை அப்படின்ற மாதிரி சொன்னாங்க.
ம். வற்புறுத்தல் கிடையாது. கட்டாயம் இல்லை.
ஆனா இங்க ஆளுநர் தெள்ள தெளிவா என்ன பண்றாரு, தமிழ்நாடு அரசு மேல இவங்க தேசிய கீதத்தை அவமதிச்சுட்டாங்க, அரசியலமைப்பு வந்து மதிக்கிறது இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லுது.
ம்.
ஒவ்வொரு மாநிலத்துக்கும் ஒவ்வொரு வந்து வழிமுறைகள் இருக்கு, மரபுகளை வந்து பிடிக்குது.
ம்.
இப்போ ஒரு சில மாநிலங்கள் பார்த்தீங்கன்னா தேசிய கீதத்தை போடுவாங்க, ஒரு சில மாநிலங்கள்ல முடிவுல தான் தேசிய கீதத்தை போடுவாங்க.
ம்.
தேசிய கீதம் வாசிக்கவே கூடாது, பாடவே கூடாது, போடவே கூடாது அப்படின்றதெல்லாம் வந்து எந்தவித கட்டாயமும் அப்படி இல்லை.
கிடையாது.
ஏன்னா வந்து தேசிய கீதத்தை வந்து போடவே கூடாது அப்படின்லாம் யாருமே சொல்லல. ஒவ்வொரு மாநிலத்துக்கும் ஒவ்வொரு மரபு உண்டு.
ம்.
நம்முடைய தமிழ்நாடு மாநிலத்துக்கு வந்து என்னன்னா ஆரம்பத்துல தமிழ் தாய் வாழ்த்தும், முடிவுல வந்து தேசிய கீதமும், இதுதான் வந்து விஷயமே கண்டி.
ம்.
இதுல நீங்க புதுசா வந்து ஒண்ணு போட்டு அதுக்கு வந்து தமிழ்நாடு அரசு செவி கொடுக்கணும், அதை வந்து மரபை மாத்தணும். இப்ப போட்டுட்டு மரபை மாத்திட்டா எல்லாம் என்ன சொல்லுவாங்க, தமிழ்நாடு அரசு மரபே மாத்திருச்சுப்பா, எல்லாம் இப்படி பண்ணிட்டாங்கப்பா, எல்லாத்துக்கும் என்ன பண்ணுவாங்க, அதுக்கு தையத்தக்க தாம் தக்கன்னு என்ன பண்ணுவாங்க, குதிப்பாங்க. சோ இங்க வந்து என்ன பண்ணணும்னா மரபை மாத்தக்கூடாது. நீங்க ஆளுநர் வந்து ஆளுநர் வேலையை மட்டும் செஞ்சுட்டு போனா போதும். இங்க வந்து நீங்க புதுசா ஒரு சட்டத்தையோ இல்ல புதுசா ஒரு மரபையோ உண்டாக்க வேணாம், அதை கடைபிடிக்க வேணாம் அப்படின்றத எல்லாருமே கேட்கிறாங்க.
ம்.
உங்களுக்கு தயவு செய்து தமிழ்நாட்டுல உங்களுக்கு பணியாற்ற விரும்பல, உங்களுக்கு வேலை செய்ய பிடிக்கலன்னா தயவு செய்து நீங்க என்ன பண்ணலாம், வேற மாநிலத்தோட போய்க்கலாம். இப்போ இவர் வந்து இது இவரே வந்து மேகாலயா போன்ற மாநிலங்கள்லாம் ஆளுநரா இருந்திருக்காரு. அங்க அந்த மாதிரி விஷயங்களை இவர் பயன்படுத்திருக்கலாம், கடைபிடிச்சிருக்கலாம்.
ம். ம்.
அதே நீங்க தமிழ்நாடு அரசுல வந்து கடைபிடிக்கணும், அதுதான் நீங்க செயல்படுத்தணும்னா அது இங்க நடக்காது.
ம்.
இது தமிழ்நாடு.
ம்.
தமிழ்நாடு வந்து எந்த நிறைய ஆளுநர்களுக்கும் சரி, நிறைய அஹ், பிரதமர்களுக்கும் சரி, நிறைய தலைவர்களுக்கும் சரி முன்மாதிரியா இருந்திருக்கு. இங்க நீங்க புதுசா எதுவுமே உட்புகுத்த வேணாம் அப்படின்றத நிறைய பேர் கேட்டுக்கிறோம். தமிழ்நாடு அரசியல் கட்சி தலைவர்களும் சரி, தமிழ்நாட்டு மக்களும் சரி, நிறைய பேர் என்ன சொன்னாங்கன்னா, தயவு செய்து ஆளுநர் வந்து தமிழ்நாட்டுல வந்து வேலை செய்ய வேணாம், வெளி வேலை மாநிலங்கள் போயிட்டு ஆளுநர் வேலையை செஞ்சுக்கிட்டு இங்க செய்ய வேண்டாம் அப்படின்றதான் நிறைய பேரோட கோரிக்கையா இருக்கு. கூடிய விரைவில் மத்திய அரசு இதுக்கு செவி சாய்த்து ஆளுநர் ஆர் என் ரவியை மாற்ற வேண்டும் அப்படின்ற ஒரு கோரிக்கை எழும்பியிருக்கு. இந்த கோரிக்கைக்கு மத்திய அரசு செவி கொடுக்குமா அப்படின்றத பொறுத்திருந்து பார்க்கலாம்.
சரி, இந்த பிரச்சனை எல்லாம் ஒரு பக்கம் இருக்க, அண்ணா பல்கலைக்கழக மாணவி கொடுமை இது எல்லாத்தோட அது ஒரு பெரிய பிரச்சனை அப்படின்னு சொல்லலாம். அந்த பிரச்சனையில வந்து யார் அந்த சாருங்கிற அந்த ஒரு வேர்டு வந்து ரொம்ப வந்து பேசப்படுது. அது என்ன விஷயம்?
ஆமா, சட்டசபையில வந்து எதிர்ப்பை தெரிவிக்கணும்.
ம்.
அதாவது அஹ், தமிழ்நாடு அரசு மா திமுக அரசு அமைந்ததுல இருந்து Edappadi Palaniswami தலைமையிலான எதிர்க்கட்சி தலைவர் அப்படின்ற ஒரு போஸ்டிங் வந்து கௌரவம் வேணும், பவர் வேணும்.
ம்.
ஒவ்வொரு டைம் வந்து எதனா ஒரு விவகாரத்துல வந்து நான் பவர்ஃபுல் எதிர்க்கட்சி லீடர் அப்படின்றது நிரூபிக்கிறதுக்கு வந்து போராடிட்டே இருக்காரு. அது நடந்த பாடு இல்லை. ஆனா இந்த விவகாரத்தை வந்து என்ன பண்ணிருக்காங்க, கையில் எடுத்திருக்காங்க. அதை வரவேற்கத்தக்கது. ஒரு எதிர்க்கட்சி தலைவரா இருந்து அரசு சார்பா நடக்கிற ஒரு கொடுமையை, பெண் வன்கொடுமையை இவங்க வந்து தூக்கி பிடிக்கிறாங்க. அதுல எந்த வித மாற்று கருத்து இல்லை, வரவேற்கத்தக்கது. ஆனால் இதுல இன்னொரு விஷயம் என்ன நடக்குதுன்னா, நீதிமன்றம் தெள்ள தெளிவா சொல்லிருச்சு, இந்த மாணவியோட இந்த பாலியல் வன்கொடுமையை வைத்து யாரும் அரசியல் செய்யக்கூடாது அப்படின்னு தெள்ள தெளிவா சொல்லிச்சு. ஆனாலும் வே- Edappadi Palaniswami நான் புடிச்ச முயலுக்கு மூணு காலு அப்படின்ற மாதிரி யார் அந்த சார் அப்படின்ற ஒரு வாசகத்தோடு சட்டசபைக்குள்ள உள்ள நுழைகிறாரு.
ம்.
இந்த விவகாரத்தை இன்னமும் அவர் என்ன பண்றாரு, அரசியல் படுத்திட்டே இருக்காரு அப்படின்றதான் பெரு வேதனைக்குரிய செயலா இருக்கு. ஒரு நீங்க எதிர்க்கட்சி தலைவரா இருந்துட்டு நீங்க இந்த விவகாரத்தை வந்து அரசியலாக்குறது வந்து எந்த விதத்துல நியாயம் அப்படின்றதுதான் ஒரு பெரிய கேள்விக்குறியாவே இருக்கு. இதை கண்டித்து ஓபிஎஸ் ஆதரவாளரான மருது அழகராஜ் என்ன பண்ணிருக்காரு, ஒரு சில கேள்விகளை கேட்டிருக்காரு எடப்பாடி பழனிசாமி கிட்ட. என்ன அப்படின்னா, யார் அந்த சார், யார் அந்த சார் அப்படின்னு நீங்க கேக்குறீங்கன்னு. சோ கொடநாடுல நிறைய எசக்கு புசுக்கான சந்தேகத்துக்குரியான விஷயங்கள்லாம் நடந்திருக்கு. சோ அதெல்லாம் யாரு சார், அந்த சார் யார் சார் அப்படின்ற மாதிரி கேள்வி கேட்டிருக்காரு. இன்னொரு விவகாரம்னா, ஆஹ் அந்த செக்யூரிட்டி கேமரா, சிசிடிவி கேமரா இருக்குல்ல, இதெல்லாம் அகற்ற சொன்னது அந்த சார் யாரு? அதே போல அந்த செக்யூரிட்டி காவலாளியை வந்து என்ன பண்ணிருக்காங்க, ஆஹ் வே- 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 வேலை செ- வேலையை விட்டு போக சொல்லிருக்காங்க, கொலை செஞ்சிருக்காங்க.
கொலை பண்ண.
அதை ஆர்டர் போட்டது அந்த சார் யாரு அப்படின்ற மாதிரி கேள்வி இருக்காங்க.
ம்.
பொள்ளாச்சி விவகாரத்துல வந்து ஆஹ் நிறைய குற்றவாளிகள் கடை கண்டுபிடிக்கப்பட்டும் அந்த குற்றவாளிகள் எல்லாம் மறைக்க வச்சது அந்த சார் யாரு? இப்படி பலவிதமான கேள்விகளை கேட்டிருக்காரு மருது அழகராஜ். இதுக்கெல்லாம் எடப்பாடி பழனிசாமி ஐயா என்ன சொல்ல போறாரு அப்படின்றது நம்மளுக்கு தெரியல. இந்த விவகாரம் குறித்து அஹ், நிறைய பேர் என்ன பண்றாங்க, தன்னுடைய கண்டனங்களை தெரிவிச்சிருக்காங்க, வருத்தங்களை தெரிவிச்சிருக்காங்க. ஆனாலும் இன்னமும் எடப்பாடி பழனிசாமிக்கு வேறு விஷயம் அரசியல் பண்றதுக்கு தெரியல, தமிழ்நாடு அரசை குறை சொல்றதுக்கு முடியல அப்படின்ற ஒரு விஷயத்த மறந்து இந்த விவகாரத்துல யார் அந்த சார் அப்படின்ற விவகாரத்தை எது வரைக்கும் நீங்க அரசியல் ஆக்குவீங்க, எது வரைக்கும் நீங்க ஆக்குவீங்க அப்படின்றத நிறைய பேர் கேள்வி கேட்டிருக்காங்க.
ம். ம்.
நாட்டுல என்ன எவ்வளவு எவ்வளவு நடக்குதுங்க, பாஜக அரசு தமிழ்நாட்டுக்கு எவ்வளவு வஞ்சனை செய்யுது, எவ்வளவு துரோகங்கள் பண்றாங்க, இதை கண்டித்து எதிர்கட்சி தலைவரா உங்களால வந்து சட்டசபையில பேச முடியல, குரல் கொடுக்க முடியல.
ஆமா.
ஆனா நீங்க இதை வந்து விவகாரத்தை வந்து அரசியல் ஆக்கணும் அப்படின்ற ஒரு நோக்கத்துக்காகவே இந்த விவகாரத்தை இது வரைக்கும் நீங்க வந்து என்ன பண்றீங்க, தூக்கி பிடிச்சிட்டு இருக்கீங்க அப்படின்றதுதான் பெரும் வேதனைக்குரிய விஷயமா இருக்கு. எவ்வளவு விஷயங்கள் நடக்கு சட்டசபையில வந்து ஆளுநர் ஆர் என் ரவி வந்து என்ன பண்ணிருக்காரு, தமிழ்நாடு அரச மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு அமைச்சரவை அவமதிச்சுட்டு போயிருக்காரு. அதை உங்களால கேள்வி கேட்க முடியல. தமிழ் தாய் வாழ்த்து அவமதிச்சுட்டு போயிருக்காரு, அதை உங்களால கேள்வி கேட்க முடியல. பாஜக அரசு இன்னும் நிதி நம்மளுக்கு கொடுக்காம இருக்கு, சட்டசபையில அதை கண்டிச்சு உங்களால பேசிக்க முடியல. இவ்வளவு எவ்வளவு விவகாரம் இருக்கு. ஆனாலும் நீதிமன்றம் சொன்ன அரசியல் ஆக்கக்கூடாது, இந்த பெண் விவகாரத்தை வந்து அரசியலாக்க கூடாது அப்படின்னு ஆஹ் கட்டளை போட்ட ஒரு விவகாரத்தை இன்னமும் நீங்க அரசியல் செஞ்சுட்டு இருக்கீங்களே, நீங்க என்ன சார் எதிர்கட்சி தலைவர் அப்படின்ற மாதிரி கேள்விகள் பலவும் அவருக்கு போய் முன்னாடி போய் நிற்குது. இந்த கேள்விகள்லாம் ஐயா Edappadi Palaniswami என்ன பதில் தர போறார் அப்படின்னு தமிழ்நாட்டு மக்கள் எல்லாமே என்ன பண்றாங்க, வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன நடக்குது.
பார்க்கலாம். இந்த சட்டசபை முடியறதுக்குள்ள எல்லாமே வந்துட்டு ஒரு முடிவுக்கு வந்துரும் அப்படின்னு நினைக்கிறேன். அரசியல் களத்துல பல நிகழ்வுகள் நாளுக்கு நாள் நடந்துகிட்டே, ஸோ பல பிரச்சனைகள் தொடங்கிக்கிட்டே இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஸோ பார்க்கலாம் இதெல்லாம் எது வரைக்கும் போகுது அப்படின்றது. இன்னைக்கு நம்ம அரசியல் நிகழ்வோட இறுதி பகுதிக்கு வந்து
நாளைக்கு அரசியல் நடக்கிற சுட சுட நிகழ்வு வந்து நம்ம அரசியல் நிகழ்ச்சியில அலசி ஆராய்வோம்.
அதுக்கு முன்னாடி நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் ஒன்னே ஒண்ணுதான். இந்த நிகழ்ச்சியை பத்தின உங்க கருத்து என்னங்கிறத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.